எல்லாருக்கும் வணக்கம் யாசரவனா இலங்கையிலிருந்து இங்கே ஒரு எங்களது சமீப காலத்து அரசியல் மாற்றங்கள் சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல் அனைத்து கட்சிகளுடனும் பெரும்பாலான கட்சிகளுடனும் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டது கடந்த நாட்களில் எமது தலைவரின் ஆணைக்கிணங்க நான் சென்னை வந்து சில அரசியல் பிரமுகர்களை சந்தித்தேன் இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் தற்போதைய அசாதாரணமான அரசியல் சூழ்நிலை சம்பந்தமான சில விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது அது தமிழ்நாட்டு அரசின் காதுக்கும் கொண்டு செல்லப்பட்டது எமது வடக்கு கிழக்கில் இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்பொழுது ஏற்பட்டுள்ள அரசியல் கடன் நிலவரங்கள் அதாவது கடந்த இருபது பதினைந்து வருடங்கள் போல் முடிந்ததுக்கு அப்புறம் தற்சமயம் ஏற்பட்டிருக்கிற கட்சிகளின் பிளவுகள் திரு எமது தமிழ் தேசிய தலைவர் திரு மேதா உபிரபாரன் அவர்களால் ஆரம்பிக்க வைக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினும் கட்சி சுக்குநூறாக உடைப்பட்டது சென்றவரிடம் அதன் பிற்பாடு இப்பொழுது அதன் தாய் கட்சியான தமிழ் அரசு கட்சி அதுவும் பொழுது ரெண்டாக உடைந்து நிற்கிறது இதை வந்து சிங்கள அரசுகள் ஒரு தமிழ் மக்களை வடக்கு கிழக்கை அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஒரு வழிக்கு இடம் விட்டுள்ளது ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை தான் நீங்கள் வந்து நாங்கள் எங்களது பிரச்சனைகளை கொண்டு வந்து இங்கே உள்ள எங்களது தொப்புக்கோடி உறவான எங்களது தமிழக கட்சி தலைவர்களிடம் கொண்டு சேர்த்துருக்கிறோம் அதற்கான முடிவுகளையும் ஒரு சில பேரங்களில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று உறுதி கொண்டிருக்கிறார்கள் ஏதாவது கேட்கணுமா மதிப்புக்குரிய திரு கருணாமா துரோகம் துரோகம் செய்தது இருபத்தி ஏழு வருடங்கள் அந்த கட்சி அந்த விடுதலை புலிகள் அமைப்பை கட்டி எழுப்பி பல போர்களை சாதனை களமாக மாற்றிய கருணாமான் அவர்கள் துரோகம் செய்தது என்று சொல்லி ஒரு தமிழ் கட்சிகளால் சோடிக்கப்பட்டு அந்த குற்றத்தை தன் தலையில் சுமந்து கொண்டு வாழ்ந்து பெற அந்த இறுதி போர் நடக்கும்போது கருணாமான் இலங்கை அரசாங்கத்தில் இருந்தார் என்று சொல்லி உங்களால் எப்படி சொல்ல முடியும் தலைவர் இறந்தது என்று சொல்லி அதை அடையாளம் காண்பதற்காக தயா மாஸ்டர் கூட்டிக் கொண்டு காட்டினார்கள் கருணாமனை கூட்டிக் கொண்டு தலைவரை காட்டி தலைவரை எல்லாருக்குமே தெரியுமே எப்படி காட்டி கொடுத்தது நேரடி சமரம் நடக்கிறது ஒரு வருடமாக மாவட்ட ஆர்வத்து வாங்கி மக்களின் தண்ணியை பூட்டினதில் இருந்து தண்ணியை தண்ணியை தடை செய்வதற்கு உலகத்தில் எந்த உயிரினத்துக்கும் அனுமதி அனுமதி இல்லை தண்ணியை பூட்டுறதுலேருந்து உலக நாடுகள்னு சொல்ல கேட்காமல் தண்ணியை பூட்டி வைத்ததிலிருந்து தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது அதுக்கு உங்களை நாடாக இங்கே இந்தியா கூட அனுசரணை செலவிச்சு தானே அப்படின்னா இந்தியாவும் தானே அது எப்படி இந்தியா வந்து அங்கே ஃபுல் ராணுவம் மிலிட்ரி சப்போர்ட் பண்ணியிருக்கும் அப்போ இந்தியாவும் துரோகின்றதை நீங்கள் ஏற்றுக்கொண்டா நானும் ஏற்றுக்கொள் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில்தான் இப்ப நீங்க வந்து இப்போ எங்கிட்ட தமிழ் ஈழத்தில் அதாவது இலங்கை நிலப்பரப்பில் ஒரு பிரஜை இந்த இடத்த ஒரு ஒரு உயிர் போயிருக்கிறத அடையாளம் காட்ட அதை தெரிந்த கூப்பிட்டு கொண்டு போகிறது தவறு ஒன்றும் இல்லை அதை சர்ட்டிஃபை பண்ணணும் தானே அதான் நடந்தேன் அப்போ இப்போ சார் அதே இடத்துல தயா மாஸ்டர் வந்தார் இன்னும் எத்தனையோ பேர் வந்தாங்க ஆனால் ஃபோக்கஸ் பண்ண பண்றது கருணா அவர் நெருங்கி பழகினபடியாக அவருக்கு தெரியும் பண்ணுறதுக்காக தேர்தல் வந்து என்னாவது தேர்தல் அக்டோபர் வேறு மாதிரி அறிவித்திருக்கிறார் செப்டம்பர் அக்டோபரில் வேறு பண்ணுற மாதிரி எலெக்ஷன் அறிவித்து இது எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டது இப்போது ரெண்டு மா நாளைக்கு முன்னாடி ஆனால் நான் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தே பத்து நாள் ஆகிடுச்சது பத்து நாள் ஆச்சு நான் பெங்களூர் இருந்து ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணிட்டு தான் இங்கே வந்தது வந்த இடத்துல உங்களை எல்லாம் சந்திக்க ஆசைப்பட்டேன் அதை சந்திச்சு சீமானோட சீமான் அண்ணன் வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு பண்ணட்டும் அண்ணன் தானே ஆனா அந்த இளைஞர்களோட மனசுல ஒரு ஒரு வன்மத்தை உண்டு பண்ண வேண்டாம்னு சொல்லி பாதிக்கப்பட்டது நாங்கள் அதே பாதிப்பு மற்ற அடுத்த ஜெனரேஷனுக்கு வேண்டாம்னு யோசிக்கிறோம் ஏண்டா இழந்தது நாங்க தானே நாங்கள் இழந்திருக்கிறோம் இனி இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை அவ்வளோ உயிர்கள் அவ்வளவு எங்களோட முன்னேற்றம் முப்பது வருடம் பின்தல்லப்பட்டிருக்கு வடகுகளுக்கு சரிங்களா இப்போ அந்த இது தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம் இனி வடக்கு கிழக்கும் வேண்டாம்னு பார்க்குறோம் அதாவது வந்து இப்போத்த ஜென்ரேஷன் எங்களை விட ரொம்ப மோடிஃபை ஆயிருக்குறாங்க சரிங்களா அவர் வந்து உணர்ச்சி பூர்வமான அரசியல் நடக்கிறார் அறிவுபூர்வமான அரசியல் செய்யும் உணர்வு அரசியல் வந்து எண்பதுகளில் ஈடுபட்டது இப்பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் சண்டைக்குன்னு சொல்லி நாங்களும் எல்லாரும் கட்டை எடுத்தோன்னு கிளம்பினாக்கணும் ஆனால் இப்போ வந்து நீங்கள் கேட்டீங்கன்னு இப்போ ஜெனரேஷன் உள்ள பையன் வந்து பேசிட்டு போயிடுவான் இப்போ எனக்கு டைம் இல்லைப்பா ஏண்டா லைஃப் அவ்வளோ பிரச்சனை ஆகிடுச்சு எனக்கு டைம் இல்லை எனக்கு இதுக்கெல்லாம் வந்து குடும்பம் குட்டி பிள்ளை விட்டுட்டு வந்து சண்டை போடுற அளவுக்கு எனக்கு எல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லி அறிவுபூர்வமாக யோசிக்கணும் இல்லை இல்லை அப்படி அன்று சொல்ல முடியாது தவறா தவறான அரசியல்னு சொல்லலை அதாவது வந்து இளைஞர்களை கோபப்படுத்தி அவர்களை வந்து ஒரு உணர்வுபூர்வமான அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க தான் நான் சொன்னேன் அது உங்களுக்கு நல்லது எங்களுக்கு நல்லது இப்போ அதே நேரத்தில் சீமானம் மட்டும் எங்களுக்கு இல்லை இலங்கை விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றது அது இறையாண்மை உள்ள நாடு இலங்கை இந்தியாவும் உறையாண்மை உள்ள நாடு அது தொப்புக்கோடி உறவுகள் தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கும் இருக்குது பட் அந்த குணத்தை உண்டு பண்ண வேண்டாம் ஏன்னா போரை சந்தித்தது நாங்கள் தான் சார் நீங்கள் வெளியால் இருந்து கதைச்சாக்கட்டும் சந்தித்தது நம்ம தான் இரத்தவன் சதயமாக கிடந்தது நம்ம தான் பசியாக கிடந்தது நம்ம தான் சரிங்களா அப்போ அதை நீ வேண்டாம்னு சொல்கிற சொல்லணும் அதெல்லாம் ஈஸி இல்லை இவன் நிற்கிற எல்லாம் ஈஸி இல்லை அது வந்து எங்கட தேசிய தலைவராலேயே முடியாத ஒரு விஷயம் சார் உலக நாடே தலைவர் எங்களுக்கு ஒரு நண்பன் இருக்கானா உலகத்தில் தமிழனுக்கும் ஒரு நண்பன் நீங்கள் சொல்கிறீங்களா ஒரு நாளே நண்பனாக இருக்கா எது ஒரு நாளை சொல்லிட்டா நாங்கள் விரும்பி போய் ஒரு நாள் நண்பன் இல்லை ஒபிஷராக நண்பனாக இல்லை ஏன்னு சொன்னால் எங்கள்கிட்ட பூவோள அரசியலுக்கு எங்களால் போர் செய்ய முடியாது அங்கே எங்களுக்கு நாட்டை பிரிக்க முடியாது ஒரு பெருங்கண்டத்தை எதிர்த்து கொண்டு அதை பூவோட அரசியலுக்கு இணாங்கித்தான் எங்களால் அரசியல் செய்ய முடியும் அதை எதிர்த்துங்களால் கண்டசிலையும் அரசியல் செய்ய முடியாது நாங்கள் சைனா காரணம் ஹாப்பியாகிறதுக்கோ ஜப்பான் காரணம் ஹாப்பியாகிட்டோ எங்கள்ட தாய் வந்து இந்தியா இதே அண்டித்தான் நாங்கள் வாழணும் அதுதான் நான் சொல்கிறேன் அதை வந்து இப்போ சீமானன் எடுக்கிறார் வந்து கடல் சொல்கிறாங்க நேவியெல்லாம் பிடிக்கின்றன்னு சொல்கிறார் உணர்ச்சி வசப்பட்டு ஆனால் நேவி பிடிக்கிறது வந்து முல்லைத்தீவு நான் கண் கூட பார்த்தேன் முல்லைத்தீவு கடக்கிற வரைக்கும் தமிழக மீனவர்கள் வந்து பிடிக்கிறாங்க அது ஒரு ஒரு வாழ்வாதார பிரச்சனை இல்லை ரெண்டு நாடு நான் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும்போது விசாயெல்லாம் வந்து நான் தமிழகன்னு சொல்லிட்டு போய் வர முடியுமா முடியாது இல்லை அதுக்கு நாட்டுக்குன்ற ஒரு சட்டம் இருக்குது எல்லை இருக்குது எல்லை படை இருக்குது ஏபோசஸ் இருக்குது அங்கே நேவி இருக்குது அதெல்லாம் மதிக்கணும் இது விடுதலை புரியன்ற காலகட்டத்தில் வந்து நாங்கள் இப்போ உயிர் உயிர்ப்பறியல் ஏற்பட்டது தான் அது நேவி சுட்டது தான் ஆறு வேணுன்றது தெரியாமல் சுட்டு தான் அது நாங்கள் இப்போ தான் சிங்கள ராணுவத்து தவறு அதெல்லாம் ச சரியான கண்டிக்கக்கூடிய விஷயங்கள் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படையை கட்டி நாங்கள் அங்கே போவோம் இங்கே போவோம்னு சொல்கிறது இளைஞர்களை வந்து ஒரு கொதிநிலைப்படுத்துது அது வேணாம் இளைஞர்களை கோவப்படுத்தி இப்ப நம்ம பூரை சந்திச்சாங்க நாங்க இழப்புல சந்திச்சு இதே மாதிரி உழப்ப உங்களுக்கும் வேண்டாம் என்று சொல்லி நீங்க வந்து இப்போ இளைஞர்களை கோவப்படுத்தி அவங்களை வந்து வன்முறையில் ஈடுபடுத்தினா தேவையில்லை அண்ணனுக்கு புரியும் அது சரி அவரு

அப்ப அப்ப பிறந்த பிள்ளைகள்லாம் பேசும்போது அவ்வளோ கொடூரமா பேசுதல் புறம்பெயர் நாட்டில் லண்டன்ல பரிசுதான் அப்ப இதெல்லாம் வந்து சீமா நாடு அப்ப இது வந்து அவர்களது இந்த போர்க்கு நம்ம வேண்டாம் என்று சொல்றோம் ஏன்னா நான் திரும்ப சொல்றேன் தலைவராலேயே முடியாத ஒரு விஷயம் இல்ல வடக்கு கிழக்கு ஒரு நாட்டுக்கு தனி இடம் பிரிக்க முடியாது கடைசி வரைக்கும் அது நீங்கள் வந்து அது பிரபாரம் இல்லை இன்னும் எத்தனை தலைவர் வந்தாலும் அது முடியாது அதெல்லாம் ஒரு கனவு அது ஒரு நாம காற்றை கையால் பிடிக்கணும்னு நினைச்சோண்டு அரசியல் செய்யலாம் அவரால் முடியாதது வந்து எங்களால் முடியாதுன்னு சொல்றோம் அவராலேயே முடியாது ஒரு தலைவனாலேயே முடியாத விஷயத்த எங்களால் செய்யலாம் தானே நடந்துச்சு நிதர்சனமாகதானே முடிவதுதானே ஆ முப்பது வருஷம் பின்னியிடணும் சார் இப்போ தேர்தலை பற்றி குறிப்பிட்டு நாங்கள் இதை கதைக்க வரையில்லை ஜனாதிபதி தேர்தல்ன்றது அங்கே தமிழர்களுக்கு எதுவும் இல்லையா அதில் அவர்களுடைய சப்போர்ட் வந்து யாருக்கு போகுதுன்றது தெரியவில்லை பட் ஒரு சிங்கள ஒரு சிங்கள பிரஜை தான் ஜனாதிபதியாக பெற முடியும் பௌத்த என்று சொல்லி அவங்கள்ட்ட கோட்பாடு தமிழர் ஜனாதிபதியாக வார அளவுக்கு பெணம் எங்கள்ட்டம் இல்லை நாங்கள் வந்து இன்னும் சிறுபான்மையாக போய்கொண்டிருக்கிறோம் வேண்டாம் சுத்தத்தில் நிறைய பேர் இறந்துட்டோம் அதை விட புலம்பெயர்ந்த திட்டம் நிறைய பேர் அதனால் வந்து இன்னும் நாங்கள் கீழே நோக்கி கொண்டிருக்கோம் அதாவது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட அளவுக்கு வந்துட்டோம் சரிங்களா இப்போ இதை வச்சு நாம் என்ன செய்யணும்னா இங்கிட்ட மக்கள்கிட்ட வாழ்வாதாரத்தை தான் நாங்கள் பலப்படுத்தணும் அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கப்பட்டுட்டோம் எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எங்கள்கிட்ட இல்லை என்றபடியாக வந்து கட்டார்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம் மட்டக்களப்பில் அதை வந்து ஒரு மாதிரி கிழக்கிஸ்தான் அதே மாதிரி சைனா வந்து இன்வெஸ்ட் பண்ணுது பசியில் இருக்கிற மக்கள் ஆயிரம் பேருக்கு நான் வேலை கொடுக்குறேன்னு சொல்லி காலில் போய் போடுவான் பசி சார் பசி அந்த மக்களோட பசி அந்த மக்களோட பசியை வந்து காரணம் காட்டி அவங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கம்பெனியை கொண்டு வந்தோடனே திரு டக்கலஸ் திவானந்தா அமைச்சராக இருக்கிறார் அவர் வந்து வடக்கு கிழக்கில் இதுவரைக்கும் செய்யாத விஷயத்தை அவர் கொண்டு வடக்கில் கொண்டு சைனா கம்பெனியில் உண்டு பண்ணுறார் அதே மாதிரி பிள்ளையா ஒரு அவரும் ஒரு இப்படியான மல்டி பிஸ்னஸ் இதுகளை தலங்களை வந்து சைனாவிலேருந்தும் பிற பிற நாடுகளில் முஸ்லீம் சக்தியோடு சேர்ந்து மட்டக்களப்புகளில் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற பவரில் அதை செய்கிறேன் ஆனால் அது வந்து இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு போல பாதிப்பு உண்டு பண்ணுமன்றது அவருக்கும் தெரியும் ஆனால் எல்லாம் பணம் செய்கிறவே இந்திய அரசு வந்து இலங்கை தமிழர்களுக்கு நல்லதும் க பண்ணியிருக்காங்க கெட்டதும் பண்ணியிருக்காங்க இப்போ இருக்கிற இந்திய அரசு வந்து நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க இப்போ நான் நிறைய நான் நியூஸ்கள் பார்த்துருக்குறேன் அதில் வந்து மோடி சொல்லியிருக்கிறார் நாங்கள் பேசுகிறோம் என்று நான் சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் வந்து அண்ணாமலை வந்து அங்கே விஜயம் செய்திருக்கிறான் அண்ணன் அண்ணாமலை ஆமாம் ஆமாம் வீடு ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறாங்க அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் செய்திருக்கிறாங்க கண்டிப்பாக அது மீதி அந்த மலைநாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கான உதவி திட்டங்களும் வேணா செய்து கொண்டு வராங்கள அந்த கிராமங்கள் அந்த பழைய காலத்து வாழ்க்கை முறைகளை ஒழித்து அவைகளுக்கான தனி வீடுகள் சின்ன சின்ன வீடு கட்டி கொடுக்குற மாதிரி இந்திய அரசாங்கம் முயற்சியில் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம் நல்ல விஷயம் அது வரவேற்கணும் இல்லை இப்போ யுத்தம் முடிஞ்சு பன்னெண்டாயிரம் விடுதலை பூர்வம் சரண் சரணரஞ்சி இருந்தார்கள் பன்னெண்டாயிரம் பேரை விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள் அது சில பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள் பன்னெண்டாயிரம் பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க மறுவாழ்வு அளிக்கப்பட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலை செய்து அவர்கள் வந்து மக்கள் சாதாரண வாழ்க்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார் போராளிகள் அதில் வந்து இப்போ ஆறாயிரம் மூவாயிரம் பேர் வெளிநாடுகள் போயிட்டோம் மிச்ச பேர் அங்கே இருக்கிறார்கள் கஷ்ட கஷ்டங்கள் இருக்கணும் சில பேர் கொஞ்சம் பசதியாமல் இருக்கணும் பிரச்சனை இல்லை ஆனால் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்பது வந்து அது நீதிமன்றத்தால் திருப்பியும் படிப்படியாக கொஞ்சம் பேரை விடுதலை செய்து இருக்கணும் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முதலும் நூற்றி ஐம்பது பேரை விடுதலை செய்தது விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றம் சம்பந்தமான பாரிய பாரிய குற்றங்குடன் தொடர்பட்ட ஆக்கள் வந்து மறையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் அது நீதிமன்றம் வந்து அதை படிப்படியாக அதை செய்து கொண்டிருக்கு அதுக்கு தமிழ் கட்சிகள் வந்து அதற்கான குரலை இன்னும் எழுப்ப என்று சொல்லி நான் யோசிக்கணும் அதாவது இது வந்து நிறைய நீண்ட நாளைக்கு பிறகு தலைவர் அவர்களுக்கு புலம்பெயர் நாடுகளில் வீரஞ்சலி வணக்க அஞ்சலி செலுத்தணும் பதினெட்டாந்தியோன்னு சொல்லி ஒரு ஒரு குரூப் ஒன்று கிளம்பி நிற்கிது அவன் அண்ணா பையன் மகனாக்கள் இன்னொரு டயஸ்போரான்ற இன்னொரு பகுதி ஒன்று இல்லை இல்லை தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுது இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தா நெடுமாறன் ஐயாக்கள் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும் ஆனால் அவர் இறந்ததாக தான் சொல்லப்படுது இரு அவர் இருந்தால் நாங்கள் நானும் தான் சந்தோஷப்படுறோம் அது அவ்வளோ தான் இல்லை நாங்கள் வந்து அதை அடையாளம் காட்டி தலைவர் சரி அவர் அடையாளம் காட்டினார் இன்னும் ரொம்ப பேர் அடையாளம் காட்டினார்கள் ஆனால் அதை வந்து இப்போ ஏற்க மறக்கிறார்கள் வெளிநாட்டில் வெளியில் இல்லை கருணா ஆமாம் அவர் உறுதிப்பட சொல்கிறேன் ஓம் அவர் எத்தனையோ நேர்காணலில் அவர் சொல்லியும் இருக்கிறார் அது எப்படி அந்த அந்த ஷூட் அவுட் சம்பவம் அப்படி நடந்தது தலைவர் பிரபார் வச்சிருக்கிற கன்னோட அந்த ஸ்பெஷலிட்டி என்ன அது அந்த கன்னால் ஷூட் பண்ணும்போது தான் அந்த அந்த பாதிப்பந்த தலையில் ஏற்படும்ன்றதெல்லாம் சொல்லியிருக்கார் இல்லை நாங்கள் தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை திருக்கப்படணும்ன்றதுக்கு அப்பாற்பட்டு எங்கேண்ட நாட்டின் பொருளாதாரம் வந்து இப்போ ரெண்டு மாத ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி குடி இல்லாமல் தெருவிழான்ன்ட்டு இருந்தோம் அவங்க எல்லாேருக்குமே இலங்கைன்ற நாடு அழிஞ்சே போச்சுன்ற மாதிரி வந்துடுச்சு பால்மா இல்லை பிள்ளைகளுக்கு கரண்ட் இல்லை ஸ்கூல் எதுவுமே இல்லை தெருவிடன்னு இருந்தோம் அப்போ அந்த நேரம் வந்து பார்லிமெண்ட்டால் அரைக்கொண்டு விடப்பட்டது அந்த போராட்டம் நடக்கும்போது ஒரு கட்சி தலை எதிர்கட்சி தலைவர் சஜித்தாக்களோ யாராவது வந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் ரெண்டு சரி அப்போ எல்லாரும் ஓடி ஒழித்துட்டார்கள் ஃபோனை கூட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியாச்சு அந்த நேரம் வந்து மேன் ஷோ பண்ணது வந்து ரணில் அவர்கள் அது அவருக்கு அவர்கிட்ட அந்த அந்த கெத் அவருடைய அந்த உலக அனுபவங்கள் உலகத்தின் அதாவது ஒரு சொசைட்டியில் வாழ்கிறோம்னா அந்த சொசைட்டியோட உள்ள கண்டாக்ட்ஸ் அந்த உலக அனுபவம் தான் அவரை வந்து எங்களோட நாட்டை வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே திரும்பவும் ஒரு சாதாரண வாழ்க்கை நிலைமைக்கு மாற்றிச்சுது அதனால் அவர் வந்தால் நல்லது இதில் வந்து அரசியல் எதுவுமே இல்லை இதில் வந்து எங்களுக்கு என்ன தீர்வு கொடுப்பீங்கள் என்றதை நாங்கள் முன்வைக்க இல்லை எங்கள்கிட்ட வாழ்வாதாரங்கள் வந்து மேம்படுத்தப்படுறதுக்கு எந்த ஜனாதிபதி எங்களுக்கு உறுதினாக இருப்பாரோ அது அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் எங்கள்கிட்ட தலைவர் வந்து அறிவிச்சிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க வந்தால் சந்தோஷப்படுவோம் நாங்கள் அவருக்கு அவர் கேட்டுக்கொள்ளும் பட்சத்தில் அவருக்கு ஆவையில் அசைப்போம் சார் இன்னொரு வாட்டி சொல்ல இன்னொரு வாட்டி கல்வி அது வந்து இப்போ சிங்களம் தமிழ் என்ற மக்களுக்குள்ளே எந்த பிரிவினவாதமும் இல்லை அவர்கள் நிறைய நல்ல ஒரு இதோடு தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சின்ன நாடு ஆனால் அந்த பௌத்த சிங்கள அது அதாவது வந்து பௌத்தம்ன்றது வந்து சிங்கமில்லை அது வந்து அந்த புத்த பிக்கோல் சம்மந்தப்பட்ட ஒரு சொசைட்டி இப்போ அவையானதான் கொஞ்சம் கு புலறுபடிகள் எங்கள்கிட்ட வடகு கிழக்குல அடக்குமுறையில் எங்கள்கிட்ட கோயில்கள் அதாவது முக்கியமாக நாங்கள் இங்கே தமிழ்நாட்டு கட்சியோட ஆதரவுக்கு இருக்கிறதும் அதுக்காகத்தான் அந்த கோயில்கள் வந்து பராமரிக்கப்பட முடியாது இல்லாமல் வீட்டில் சோற்றுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது கோயில்களை அங்கே பராமரிக்க முடியும் முடியாது அந்த நே அது அந்த அப்படியான கோயில்களை பார்த்தா அவங்க புத்தசியை கொண்டு வந்து வைக்கிறாங்க உள்ள இப்போ போன வாரம் நடந்துருக்கு எங்களோட சொந்த ஊரிலேயும் நடந்துருக்கு மயிலாட்டிலே யாழ்ப்பாணத்தில் ஒரு கோயில் அது இராணுவ பாதுகாப்புலேருந்து இருந்து விடப்படுது அதை யாராவது உரிமை ஓடுறீங்களான்னு சொல்லி சொல்லும்போது அந்த மக்கள் எல்லாம் பசிப்பட்டனியில் வேறு வேறு இடத்துக்கு இடம் இருந்துட்டாங்க அப்போ அந்த உரிமை ஓடுறத இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னா அதில் வந்து புத்தசியை கொண்டு வைக்கலாம் அப்போ அதுக்கு பிறகு அதை இருக்க முடியாது அதில் எங்கண்ட அரசியல் கட்சிகளோடு எங்காட்ட அரசியல் எம்பிக்களோட ஒரு தவறும் இருக்கிறது இப்போ உதாரணத்துக்கு தையிட்டில் பெரிய ஒரு போராட்டம் ஒன்றும் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக நடக்கிற ஒரு வருஷமாக அந்த விகாரை கட்டணும்னு சொல்லி அந்த விகாரைக்கு வந்து கட்டுறதுக்கு அடிக்கடி நாட்டினது யார் நான் அடிக்கல் நாட்டி அந்த விஹாரையை கட்டும் போது அது வந்து ஐம்பது அடி உயரத்தில் கட்டுறாங்கன்னா அந்த ஐம்பது அடி உயர்ந்து கட்டும் வரைக்கும் இங்கே போனீங்க நீங்கள் எல்லோரும் அவங்க பெயிண்ட் அடித்து திறக்கும் போது தான் ப பாயை போட்டு படுத்துட்டு போராட்டம் செய்கிறீங்க நாலு பேர் போயிருந்து பாயப்பட்டு படுத்து இப்போ இதுக்கு பொமிஷன் கொடுத்ததார் தண்ணி லைன் கொடுத்ததார் கரண்ட் லைன் கொடுத்ததார் சீமான முறை ரேகப்போம் நமக்கு அப்போ அப்போ எல்லாம் பார்த்துட்டு கண்ணுக்கு குத்தாம இருந்துட்டு இப்போ அதை ஓப்பன் பண்ணும்போது அந்த மக்களை ஒரு போர் குணத்துக்காக அதை முன்னாடியே தடுக்க வேணும் அதுக்கு அதுக்கு எங்கே எம்பியர் அதாவது ஜாமன் மாவட்டத்தில் இருக்கிற எம்பியரோட சைன் இல்லாமலோ அவத்துழைப்பு இல்லாமல் அதை கட்ட முடியாது இல்லை அது நான் கொஞ்சம் ரகசியமாக போகணும் ஜோசிஷ் அவங்க கேட்டு கொண்டு வந்துண்ணி கண்டிப்பா திரு இந்தியா சிஸ்டம் என்றதுக்கு இந்தியா சிஸ்டத்துக்கும் எங்கட நாட்டில் உள்ள அந்த பயங்கரவாதம் என்ற முத்திர உறுத்தப்பட்ட அந்த போராட்டத்துக்கும் இடையிலே நடந்ததை நான் பார்க்கல என்னுடைய இதுக்கு நாங்கள் ஒரு தனி மனிதர் இதுதான் அதில் இருந்தது காங்கிரஸ் சோனியா காந்தி அவரோட ஹஸ்பண்ட் வந்து ராஜீவ் காந்தி நாங்கள் கொண்ட மட்டுமே குற்ற சாட்டப்பட்டது அந்த ஒரு இதுதான் ஹஸ்பண்டாக கொண்டு நாங்கள் விடக்கூடாது என்ன பண்ணாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி இதுதான் அங்கே நடந்தது அங்கே வந்து தமிழ் மக்கள் அவ்வளோ போராட்டினாங்க தான் இங்கே தமிழகத்தில் இவ்வளோ போராட்டம் நடந்தது இத்தனை தீக்குளிப்பு எத்தனை போராட்டம் நடந்துச்சு இவ்வளோ பாடுபட்டாங்க இதையும் கேட்குறாங்க மூன்று மனிதம் வந்து உண்ணாவிரதம் கலைஞர் அவர் இருந்தார் மூன்று மூன்று அவர் இருந்து ரெண்டு கல்விப்பட்டே நானும் போற தடுக்கிறது கடமை சாப்பிட்டுட்டு இரவு சாப்பிட்றவுக்குள்ள மத்தியானம் சாப்பிட்றது ஏன்னா இந்தியாவுக்கு இந்தி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து டோன்ட் கேர்ன்ற ஒரு இது இருக்கு ஸ்ரீலங்காவில் நடக்கிற பிரச்சனையை வந்து அவை வந்து அவ்வளோ பெருசாக அதை கையில் கண்டுக்கலை அப்போ இப்போ காஷ்மீர் இந்தியாவுக்கு தான் பெரிய பாதிப்பு இருக்குது இந்தியா பெரிய பாதிப்பு இருக்குது இந்தியாவுக்கு அது சரியான ஒரு பாதிப்பு எதிர்காலத்தில் ஏற்படும் வேண்டாம் அந்த வடக்கு இப்போ கிழக்கு இந்தியா இந்த பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைஞ்ச எங்களை திருப்பி எழுந்து நிற்கிறதுக்கு இந்தியா தான் ஆமாம் ஆமாம் ஆனால் பூகோள அரசியலில் வந்து சார் இப்போ எங்கள்ட சீனா ஆதிக்கம் அரபு ஆதிக்கங்கள் எவ்வளோ இலங்கையில் கூடுவோம் இந்தியாவுக்கு அவ்வளோ பாதிப்பு என்றதை வந்து எங்களை எவ்வளோ இவ்வளோ ஜீனியஸ்கள் கண்டிப்பாக அது பாப் பார்த்துட்டு இருப்பாங்க பார்ப்போம் என்ன நடக்குது இது ரெண்டு நாடுகள் அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இது வந்து பொல் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையே இது ரெண்டு அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் அரசியல் சம்மந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயம்னா நாங்கள் தான் சொல்லலாம் இது ரெண்டு அரசு அது கூட கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் அதுகின்ற செயற்பாடுகள் செயலிழப்புகள் சம்பந்தமான விஷயம் அதை வந்து ரெண்டு அரசு தான் தீர்மானிக்கவே முடியும் அரசியல் கட்சி ஒரு பிஜேபி ஒரு அரசியல் கட்சியாக தீர்மானிக்க முடியாது அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்களும் ஒரு அரசியல் கட்சியாக தீர்மானிக்க முடியாது ஒரு அரசு தான் தீர்மானிக்க முடியும் அந்த ஏன்னா ஒப்பந்தங்கள் ஏற்கனவே கைச்சாதரப்பட்டது திரு வருடங்களுக்கு முன்னால் எஸ் அது வந்து செயலிழக்க பண்ணுறதுன்றது வந்து முடியாத தானே பட்டு அது ரெண்டு நாடும் என்ன செய்யும் கச்ச எந்த அமைப்புகள் கச்சதீபம் வந்து இலங்கைக்கு கொடுத்துதானே இருக்கணும் இப்போ அந்த ஒப்பந்தங்கள் இனி செயல் என்ற பட்சத்துல வந்து கொண்டு அவர்களும் ஆனா இது வந்து ரெண்டு அதான் நான் சொன்னேன் இதில் வந்து கருத்து சொல்றது கொண்டு இல்லை ஏன்னா ரெண்டு அரசாங்கங்கள் தான் முடிவெடுக்கணும் ரெண்டு அரசியல் கட்சிகள் முடிவெடுக்கலாம் ஆயிரம் காரணங்களை நாங்கள் சொல்லலாம் அது பொய்யா தவறானது நூறு வீதம் தவறான உண்டு இல்லை அது வந்து நூறு விதமான இழிவுபடுத்துற உண்டு ஒரு புனிதமாக பார்க்க வேண்டிய ஒரு போராட்டம் புனிதமாக பார்க்க வேண்டிய ஒரு குடும்பம் அதை வந்து இழிவுபடுத்துறதுக்காக செய்யப்பட்டது அது யார் அதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பது இன்னும் கொஞ்சம் தெரிய இல்லை இல்ல எனக்கு சொல்லலை ஆனா நான் எத்தனையும் சொல்லி இருக்கிறேன் என்னுடைய கருத்தை சொல்ற எனக்கு சுதந்திரம் இருக்குதுதானே இல்ல சீமாரான சந்திக்கிற அவர் இந்த எலெக்ஷன் இருந்த சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல நான் வேல்முருகன் அன்னைக்கும் தொடர்பு கொடுத்திருக்கிறேன் வேல்முருகன் அவரை சந்தித்து அவருடைய நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு சொல்லி சீமான் அண்ணாக்கும் மழை பெய்ய ஏற்படுத்தியிருக்கேன் கண்டிப்பாக சேதத்தில் நாளைக்கு நாளைக்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம் சொல்லுவேன் அண்ணன் தானே அது பிரச்சனை இல்லை ஒரு விஷயம் அண்ணா இது செய்கிற தப்பணு என்று சொல்லி காட்டுறதுலே உள்ளதில்லை அது முடிவெடுக்க வேண்டிய அவர் அவரவர் விருப்பம் அது அவருடைய கட்சி அவரோட தலை அவர் அவர்ட்ட தலைமை அவர்கிட்ட கான்செப்ட் அது பட் நாங்கள் வந்து எங்கட்டு அனுபவத்தை சொல்கிறோம் இது வேண்டாமையன்று சொல்கிறோம் தவறுங்க வேண்டு சொல்லி சொல்கிறோம் அது எப்படி எடுத்துக்கோ நெகட்டிவாக எடுத்தாலும் பாசிட்டிவாக எடுத்தாலும் அது அவரோட இப்போ சிங்கள அரசாங்கம் வந்து சீமானுக்கு எதிர்ப்பா இருக்கும் புலிக்கொடி என்றது வந்து அது வந்து நம்ம ராயராயஸ்வரன்ட கொடி இல்லையா தமிழ பாரம்பரியம் அதை சீமான் பயன்படுத்தலாம் அது பிரச்சனை பயன்படுத்துறது இந்த தவறும் இல்லை அது அரசாங்கம் சந்தி சம்மதிச்சிருக்குதானே இங்கே தேங்கம் அரசாங்கம் அவங்க வந்து பேன் பண்ண இல்லை அப்போ அண்ணன் வந்து அதை பயன்படுத்துகிற இந்த தவறும் இல்லை அது விடுதலை புரியல சின்ன மாதிரி இருக்குது அது பரவாயில்ல அது அது பிரச்சனை இல்லை அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு வந்து அது அவர் வந்து எங்களோட மீத எங்களோட தலைவற்ற படத்தை வச்சு அரசியல் அது எல்லாமே பிரச்சனை இல்லை அந்த அடுத்த ஜென்ரேஷனை கொஞ்சம் நீங்கள் தப்பான வழிக்கு திருப்பிடாதீங்கன்றது தான் எங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள் தான் அது வந்து அவர்தான் முடிவெடுக்கணும் எங்கேயா அனுபவத்தில் நாங்கள் சொல்வோம் உண்மை அதாவது என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கூடி லண்டனில் அங்கே இருந்தாலும் பணம் மாதம் மாதம் அனுப்பி கொண்டான்னு இருக்கிறாங்க டேஸ்போரான்றது வந்து உலக அரசியலே மாற்றி போடுற பலம் பெற்ற ஒரு அமைப்பு இப்போ அவ்வளவு அதாவது எந்த அரசாங்கத்தோடையும் அவங்க வந்து ஃபைட் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அமைப்பு டயஸ்போரா தமிழ் டயஸ்போரா அது நீங்கள் வந்து புலனாய்வு அறைக்கை ஒடியும் எடுத்து பார்க்கலாம் இந்திய புலனாய்வு அறைக்கையிற ஓடியும் அது இருக்கும் ஆனால் அந்த டயஸ்போரா வந்து ஃபுல் சப்போர்ட் சீமானனுக்கு கொடுக்குது ஆமாம் அந்த பணம் இல்லாட்டிக்கு இங்கே அரசியல் செய்கிறதுக்கு இங்கே சேர்க்கிற பணத்தில் வந்து எதுவுமே செய்ய முடியாது சரிங்களா இந்த டேஸ்போர் அப்போ டேஸ்போர் அதுதான் வந்து மெயினாக இந்த யா அவங்க வந்து தங்கண்ட தமிழர்கிட்ட இருப்பை வந்து உலகம் முழுக்க தக்க வைக்கணுமன்றதுல அவங்க இருக்குது டயஸ்போரா புலம்பெயர் நாடுகளில் இருக்குது அதாவது லண்டன் கனடா ஆகிய நாடுகளில் இருக்குது டயாஸ்போரா போரா தேங்க்யூ ஸோ மச் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்